உன் பொண்டாட்டிய இன்னும் நாலு பேர்ட்ட ஓட்டி விடுவியா சொல்லு? பச்சையா கேக்குறேன்டா. போட்டோ உங்க ஆயா போய் ஏறா. ஏ உங்க கோத்தால அழைச்சிவாடா, உங்க கோத்தா உங்க அக்கா அழைச்சிவா, நூறு பேரை வச்சு போட்டோ கூட நான் கொடுக்குறேன்.
புரியல. ஏய் வைடி வைடி.
நான் உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்டா.
நீ உள்ளே தாண்டி இருக்கிறேன். ஏன்டி என்ன பாட்டு இருக்கிற?
ஏ நீ போட்டு பேசாதடா, எனக்கு அப்படியே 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 எரியுதுடா கப கபட. இது அடுத்தவன் பொண்டாட்டி அப்படி டார்ச்சர் எல்லாம் பண்ணாதடா தயவு செஞ்சு. இன்னைக்கு நான் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், நான் உன்னை தூக்கி உள்ள வைக்கிறேன்டா. ஆயிரம் ரூபாய் நீ சாகல, எனக்கு நீ சாகல.
ஏங்க நான் உங்களை டார்ச்சர் பண்ணலங்க.
ஆ
நீங்க கார்த்தி மாமாவே கல்யாணம் பண்ணிக்கங்க.
ஆ
அவர் பேர் என்ன? கார்த்தி. அவர் பேர் என்ன?
பிரவீன் மாமா.
பிரேபின் மாமாவே கல்யாணம் பண்ணிக்க. ஆனா நான் ஒரு ஃப்ரெண்டா இருக்கிறேன் உனக்கு, அவ்வளவுதான். சரியா?
ஆனா நீ உண்மையிலே சைக்கோவா இல்ல சைக்கோ மாதிரி நடிக்கிறியாடா?
என்ன மெசேஜ் பண்ணி உனக்கு சைக்கோவா?
நான் ஃப்ரெண்டானா உன் கூட இங்க பாரு, உன் பொண்டாட்டிய இன்னும் நாலு பேர்ட்ட ஓட்டி விடுவியா சொல்லு?
என்னையா அப்படி பேசுறீங்க டக்குன்னு?
பச்சையா கேக்குறேன்டா.
சி, அது தப்பு. அப்படிலாம் பேசாத திவ்யா, அவன் மேல மரியாதை இருக்கு.
ஆ அப்ப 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 வந்து நீ வந்து ஃப்ரெண்டா இருக்கிறியே, நான் அவரை லவ் பண்றேன், மனசார அவர் லவ் பண்றாரு. அவர்
ஏய், நான் அவர் உனக்கு பொண்டாட்டி, அவர் ஒரு புருஷன் உனக்கு, நான் ஒரு ஃப்ரெண்டு, நண்பன்.
என் புருஷனுக்கு என்ன பாரு, ஏ முண்டம் முண்டம் சொல்றத கேளு தண்டம்.
உனக்கு பிரச்சனைனா நான்
என் புருஷனுக்கு ஆம்பளைங்கள்ட்ட பேச பிடிக்காது.
ஏய் நான் ஒரு வக்கீலு, நான் ஒரு வக்கீலு, அட்வொகேட்டு. நான் உனக்கு என்ன வேணாலும் செய்வேன். உனக்கு பிரச்சனைங்கும் போது வந்து நிற்பேன். அது இன்ன வரையும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன்.
ஏண்டா போன இல்லை இல்லை போன வாரம் சொன்னேன் நான் வந்து இன்ஜினியரிங் பிஇ முடிச்சு இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறேன்னு.
ஏ ஏ நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேளு.
ம்
அம்பத்தூர்ல இப்போ அம்பத்தூர்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இருபத்தாயிரம் சம்பாதிக்கிறேன்.
ஆ
ஆனா நான் ஒரு உண்மையான அட்வொகேட் முடிச்சிருக்கேன், வக்கீல முடிச்ச வக்கீல முடிச்சிருக்கேன். எம்ஏ பிஏ திருச்சியில தான் படிச்சேன். எல்லாருக்குமே தெரியும். அது அந்த கரண்ட் என் பேப்பர்ல இருக்கு.
ஏ உன் புராணத்தெல்லாம் என் கூட சொல்ல. ஏ ஓ ஸ்டாப் பண்ணு, நீ உன் புராணத்தை ஒன்று வச்சுக்கோ. எனக்கு ஏன் நீ மன உளைச்சல் கால?
ஏய் பிராடா, ஏ நீ யூடியூப்ல போய் அடிச்சு பாரு.
நான் உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்டா. நான் ஸ்டேஷன்ல நான் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன், உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண போறேன். தஞ்சாவூர் இப்போ நான் சென்னையில இருக்கேன். தஞ்சாவூர் வந்தேன்னா ஒரு பொண்ணை வந்து ஈவிடி சிங் பண்ணா சிறை தண்டனை தெரியுமா தெரியாதா?
நானும் மெரினா பீச்சில் தான் இருக்கேன்.
பத்து வருஷம்.
அது பொண்ணை நடி பண்ணோம்னா தண்டனை கிடையாது.
அறிவு கண்ட முண்டமே, நடிகையில பண்ணாதாண்டா உடனே சிறை தண்டனை.
அப்படி அது வேற இருக்கா? சரி, இது மெரினா பீச்சில் இருக்கிறேன், எங்கேயா இருக்க? வந்து உன்னை பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன பாக்குறதுல உனக்கு தகுதி இருக்காடா?
ஒரே ஒரு
என்ன நீ யார்கிட்ட பேசுறன்னு தெரியுதாடா?
ஒரே ஒரு போட்டோ மட்டும், ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துடுறேன்.
என்ன இவ்வளவு உன்னை மண்டை மண்டையா கிழிக்கிறா, உனக்கு ரோசமே வராதாடா?
போட்டோ போட்டோ மட்டும் ஒன்று எடுத்துக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
போட்டோ உங்க ஆயா போய் ஏறா.
அப்படிலாம் பேசாத திவ்யா, தப்பு. அம்மா அப்பா அம்மா அப்பா என்ன தப்பு?
உங்க அம்மாவை அழைச்சிட்டு வா. இல்ல உங்க அம்மாவை அழைச்சிட்டு வா மெரினாவுக்கு.
ஏய் வைடி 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 போன வைடி, உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
நூறு பசங்களை வச்சு ஏ உங்க அம்மா அழைச்சிவாடா, உங்க கோத்தா அழைச்சிவாடா.
வைடி, பெத்த தாயை போய் தப்பா பேசுற,
ஏ உங்க கோத்தால அழைச்சிவாடா, உங்க கோத்தா உங்க அக்காவை அழைச்சிட்டு வா.
புரியல?
நூறு பேரை வச்சு போட்டோ கூட நான் கொடுக்குறேன்.
ஏய் வைடி வைடி, உன்னை பத்தி நான் ஏய் தேவையில்லாம பேசாடி. வைடி வைடி.
ஏ என்னடா பொண்டாட்டி மாதிரி பேசுற கேக்குறேன். நானா உன் பொண்டாட்டியா? வாடி பொடி போட்டு பேசுற முண்டம்.
எதுக்குடி எங்க அம்மா பத்தி பேசுற? எதுக்குடி எங்க அம்மா பத்தி பேசுற?
ஏ அப்படி தானே பேசுற நீ, எதுக்குடா என்ன கூப்பிடுற போட்டோ பிடிக்க?
எதுக்கு எங்க அம்மா பத்தி? நீ ஒரு நடிகைங்கிறனால ஒரு போட்டோ செல்ஃபி ஒன்று எடுத்துக்கிறேன்னு தப்பா?
அதே மாதிரி உங்க அம்மாவும் ஒரு நடிகை, அவளும் பெண் தானே, அப்ப அவளு கூடயும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
கிறுக்காடி நீ. அவங்க நடிகை இல்லடி யூடியூப்ல. இன்னைக்கு உனக்கு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பத்தாயிரம் பேர் லைக் பண்றான், சர்ப்ரைஸ் பண்றான், உன்னை ஃபாலோ பண்றான். நீ ஒரு நடிகை, சிறந்த யூடியூப் நடிகை, நம்பர் ஒன் நடிகை.
என்ன ஐயாயிரம் ஃபாலோவர்ஸ் தான் நடிகையாடா கேக்குறேன்.
ஒரு லட்சம் பேர் இருக்காங்க உனக்கு இன்னைக்கு, தெரியுமா?
இந்த ஒரு லட்சம்லாம் ஒரு ஒரு நடிகையாடா? நீங்க பாரு, உங்க அம்மா அவளும் பெண் தானே, அவளும் நடிகை தானே, அழைச்சு கொண்டு வா.
ஏய் மெண்டல் மெண்டல் மெண்டல், பைத்தியம் பைத்தியம், ஏய் பைத்தியம், ஏய் திவ்யா பைத்தியம், எங்கேறி ஏ மெண்டலு, போய் வேலையை பாரு.
டேய் நான் பொண்டாட்டி மாதிரி டீ போட்டு பேசாதடா, மானக்கடை கம்யூனிட்டி வீணா போன விளங்கா போன தண்டை சோறு என் புருஷன் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, என்ன அத்தோட டைவர்ஸ் பண்ணிடுவான்டா.
எங்க அம்மா பத்தி பேசாத, எனக்கு கோவம் வரும்.
நீ என்ன பேச தெரிஞ்சா?
எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்க. என்ன வேணாலும் பேச, எங்க அம்மா பத்தி பேசாரு, நல்லா இருப்பேன்.
உங்க அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்தா, உங்க அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு போய் பிள்ளையாரு.
பிள்ளைய தாண்டி இருக்கிறேன், ஏன்டி எந்த பாடுபடுத்துறியா போட்டு?
ஏ டீ போட்டு பேசாதடா, எனக்கு அப்படியே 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 அடி அப்படியே எரியுதுடா. கம்ம கம்மனு கம்யூனிட்டி நான் டீ போட்டு பேசாதடா. என் பிரவீன் தானே நான் டீ போட்டு பேசுவாரு.
என்னடி அதெல்லாம் ஒரு ஆள் நான் தாண்டி தஞ்சாவூர்காரன்டி, நெல் கலந்தண்டி, தமிழ்நாட்டுக்கு சோறு போடுறேன் மாமா பிறந்து
ஏ என் புருஷன் சென்னைக்காரன்டா, என் புருஷன் சென்னைக்காரன். நான் ஒன்னே ஒன்று சொல்லவா? சரி உனக்காக சரி உன்னை கல்யாணம் சரி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ எப்படி பார்த்துப்ப?
கோவத்துல இருக்கிற அவன் ஒருத்தடி ரோட கிராஸ் பண்ணிக்கிறேன், தூக்கி அடிச்சுட்டு போயிருவாங்க இங்க வர சென்னையில.
சரிடா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்னை நீ எப்படி பார்த்துப்ப?
ஹலோ,
என்னை கல்யாணம் பண்ணா நல்லா பார்த்துப்பியா?
சூப்பரா பாத்துக்கிறாங்க.
எனக்கு கா காலையில நான் தூங்கி எழுந்திருக்கலாம் மாட்டேன், பத்து மணிக்கு தான் எழுந்திருப்பேன். நீ தான் எழுந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும்.
நான் எந்திரிச்சு வீடை கூட்டுவேன், வாச வீடை கூட்டுவேன், அப்புறம் கழுவிட்டு குக்கர்ல சாப்பாடு வைப்பேன், அப்புறம் என்ன குழம்பு வேணுமோ அதை வச்சு கொடுப்பேன், அதுக்கப்புறம் டீ காப்பி வச்சு கொடுப்பேன்.
ஆ ஆ ம் நான் எந்த வேலையுமே பார்க்க மாட்டேன். துணி துவைச்சு போடுறது.
அதே வாஷிங் மிஷின் இருக்கு, வாங்கிக்க வேண்டியதானே. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. எங்கள் வீட்லயே ஆல்ரெடி ஒரு வாஷிங் மிஷின் இருக்கு. கார் வச்சிருக்கேன், ஒரு இந்தியா கார் ஒன்று இருக்கு.
ம்
கார் வேணா அனுப்பவா? போட்டா நான் ஓட்டுறது எல்லாமே அனுப்பிவிடவா?
நீ கார் வச்சிருக்க, ஸ்கூட்டி வச்சிருக்க, எல்லாமே வச்சிருக்க, அது எனக்கு தேவை. பட் ஆனால் அழகா இல்லையேடா, கருப்பா இருக்கேடா, என் பிரவீன் மாதிரி இல்லையேடா.
பிரேப்பின் மாதிரி உண்மையில நான் அழகாதான் இருக்கிறேன். அழகை நம்ம ஏத்திக்கிற வேண்டிய கலரை ஏத்திக்கிற வேண்டியதான்யா.
ஏ லூசு, என் பிரவீன் கார் வச்சிருக்காரு, என் மாமா மூணு கார் வச்சிருக்காரு, மூணு வீடு வச்சிருக்காரு.
ஏய் நம்ம இங்க நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க, நான் விளையாட்டுன்னு பேசல, உண்மையை சொல்றேன். நான் வந்து சர்க்குணாட்ட கொஞ்ச நாள் அச்சன் தேரட்டா வேலை பார்த்தேன். உண்மையை உண்மையை பேசுறேன். யூடியூப்ல வந்து நிறைய படங்கள், பழைய பாட்டெல்லாம் நிறைய எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம உன்னை வச்சு வந்து உன்னையே ஒரு நடிகரையும் வச்சு யூடியூப்ல வீடியோ போடலான்னு இருக்கிறேன். உன்னுடைய சேனலே நம்ம அப்லோட் பண்ணோம்னா மாசம் உனக்கு இப்போ பணம் ஏற வருது வரல அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. சப்போஸ் நான் போடுற வீடியோக்கு பூரா கண்டிப்பா எழுபது எண்பதாயிரம் மேலே வரும். எண்பதாயிரம் போதும் ஒரு நிம்மதியா ஒரு குடும்பம் வாழ்க்கையை வாழ்றதுக்கு. சரி, அந்த திறமை என்கிட்ட இருக்கு.
ஏண்டா நீ வாழ்றதுக்கு அப்போ கூட நீ உழைச்சி இருடு.
பழைய ரோடு என்னுடைய கனவுலாம் லட்சியம்லாம் நிறைய நிறைய விஷயம்.
நீ என்ன நீ ஏ முண்டம்,
ஒண்ணு ஒண்ணு நடிகை கட்டிக்கிறேன்னு, இல்லைன்னா உன்ன மாதிரி tiktok divya கட்டிக்கணும்னு ஒரு ஆசை சின்ன வயசுல இருந்து.
சின்ன வயசுலேருந்து உனக்கு ஆசை, அப்போ கூட நீ உழைச்சி சோறு போட மாட்டேன். என் யூடியூப் சேனலை வச்சு அதில் வர வருமானத்துல தான் சோறு போடுவேன்.
ஏ அப்படி கிடையாதுயா, நான் ஒரு தேர் ஒரு இயக்குனர்யா, நான் கம்பெனில வேலை பார்க்குறேன். ஒண்ணு நீ சொல்றதை நான் கேட்பேன். ஒண்ணு போய் சென்னை கம்பெனில லேத்து கம்பெனி அம்பத்தூர்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இன்னைக்கு சூப்பர்வைசரா.
ஏ சத்தியமா சொல்றா, என்னால உன்னை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் கூட உன் கூட வாழ முடியாதுடா. எனக்கு அந்த மாதிரி எண்ணமே கிடையாதுடா.
ஏ தஞ்சாவூர் பெரிய கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயில் சாமியில சத்தியமா சொல்றேன். ஒரு பொண்ணு வந்து என்னை நம்பி வந்துச்சுன்னா அந்த பொண்ணை உட்காந்து சாப்பாடு போற அளவுக்கு ஒரு ரூம் எடுத்து கொடுத்து, ஒரு வீடு வா எடுத்து, அந்த வீட்டுல ஒரு வாஷிங் மிஷின், அந்த பிள்ளைக்கு தேவையான பூரா எல்இடி டிவி எல்லாமே ஃபிட் பண்ணி, அந்த பொண்ணுக்கு என்ன தேவையோ அதை ஏசி மாட்டி விட்டு அந்த பொண்ணுக்கு என்ன தேவையோ கேளு.
தயவு செஞ்சு வேற பொண்ணை போய் பாருடா, தயவு செஞ்சு என்ன விட்டுடா.
புரியல?
நீ வேற பொண்ணை போய் பாரு, தயவு செஞ்சு என்னை விட்டுரு சரியா? நான் உனக்கு உனக்கு ஒரு அக்கா.
வேற பொண்ணை பார்க்க முடியாதுங்க, முடியாது.
நான் உனக்கு அக்காடா.
ஏய் எப்படி அக்கா, எனக்கு முப்பது வயசு ஆகுது, ஆதார் அட்டையை போட்டா பிடிச்சி அனுப்பவா? இருக்கா நீ பார்க்க சின்ன பையன் மாதிரி மீசையை டின் பண்ணிட்டு சின்ன பையன் மாதிரி இருந்தா அக்காங்கிற, எப்படி அக்கா நீ?
இதே நான் பிரவீனும் லவ் பண்றேன்டா, அவரோட குணம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
நீ நீ பெரிய பெரிய லவ் பண்ணிட்டு போ. இப்போ இல்லை, நாலு வருஷம் கழிச்சு உனக்கு அஞ்சு வருஷம் வெயிட் பண்றேன். அஞ்சு வருஷம் வரையும் உன் டைம். எனக்கு இப்போ முப்பத்து முப்பது வயசு ஆகுது, முப்பத்தஞ்சு வயசு வரையும் அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷமும் டைம் எனக்கும். ஏய் ஒன்று சொல்லவா, பிரவீனுக்கும் எனக்கும் ஆல்ரெடி கல்யாணமே ஆயிடுச்சு. நாங்கள் ரகசியமாக வச்சுருக்கோம். கொஞ்சம் மீடியாவில் ப்ராப்ளம்னால அவர் நான் பொண்டாட்டிட்டு அடுத்தவன் பொண்டாட்டி இப்படி டார்ச்சர்லாம் பண்ணாதடா தயவு செஞ்சு.
ஏ உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? நீ என்ன கல்யாணம் ஊரு ஊரா பண்ணிட்டு தெரிய, சும்மா விளம்பரம் யூடியூப்புக்காக கல்யாணம் பண்ணுவேன். ஆனா மனசார நான் உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
முண்டா யூடியூபுக்காக நான் கல்யாணம் பண்ண நீ பாத்தியா?
எத்தனை பேர் சொன்னாலும் நான் உன்னை கேட்க, எத்தனை பேர் சொன்னாலும் உன்னை கேட்க மாட்டேன்.
மனசார நான் அவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கேன், என்னடா மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க?
ஏய் உனக்கு ஒரு நீ வெளியே இருக்கிற வரையும் உன்ட்ட நல்லா சந்தோஷமா பேசுவாங்க. ஆனா நீ உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நான் தான் வந்து நிற்பேன், நல்லா தெரிஞ்சுக்க. அந்த நாள் நீ என்னை யோசிப்ப.
எனக்கு இங்க பாரு ஒன்று சொல்லவா, பிரவீன் மாமா என்னை தங்க மாதிரி பாத்துக்கிறாரு.
இங்க ஒரத்தநாட்டுல இருந்து இங்கே இங்கே வெட்டிக்காடு ஒரத்தநாடு, இங்கிட்டு வெங்கனாபுரம், இந்த பக்கம் மருங்குளம், அப்புறம் அங்கிட்டு வல்லம், இங்கிட்டு தஞ்சாவூர் பர்மா காலனி, எல்லா வெண்ண பையில இருக்கிறாங்க.
உன் தூக்கில வைக்கிற உன் தூக்கி உன் வாயில தான் தூக்கி இப்போ வைக்க போறேன். இப்போ நான் பார்த்துச்சுக்கு ஒன்னே ஒன்று சொல்ற கேளு.
கீழராஜ வீதி எல்லா கிளப்பும்.
நான் பாரு, என் மாமா பிரவீன் மாமா என்னை தங்க மாதிரி பாத்துக்கிறாரு. நான் கேட்கறதெல்லாம் வாங்கி தராரு.
ஏ நான் சொல்றதை கேள்வி.
ஏ
நீ அவன்கிட்ட ஒரு தங்க மாதிரி உன்னை பாத்துக்கிறட்டும், பாத்துக்கன்னா பாத்துக்கிறட்டும்.
ஏ அவர் எனக்கு இப்போ முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபோ ஏ முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரு.
நான் நான் நானும் நீனா கல்யாணம் ஏ
நான் கேட்கும் போதெல்லாம் நான் செலவுக்கு காசு கொடுக்குறாரு.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு, ஏ ஐயோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டு பிரவீன் மாமாவோட இருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரே எனக்கு மாமா தான்.
என்னது
உனக்கு கல்யாணம் பண்ணிட்டு போய் பிரவீன் மாமாவோட இருப்போம் இல்லையா? அவர் உனக்கு மாமானா என்ன, அவன் அம்மாவோட தம்பி தாங்கிற மாதிரி தானே சொல்ற. அவர் எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி, நான் அவர் தப்பா நினைக்கல, சரியா? போட்டு கொள்ளாத.
முண்டம் பிரவீன் மாமா மாமானா அந்த மாமா கிடையாது, புருஷன்.
என்னை கல்யாணம் பண்ணிட்டேன்னா
புருஷன் உனக்கு இப்படி சொல்ல மாக்கி கண்ணு நம்ம மாத்திரியா புருஷன். சரி சரி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அந்த மாதிரி ஆள்னா
நான் சொல்ற நான் சொல்ற டீலுக்கு ஓ ஓகேவா?
என்ன
நான் பிரவீன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னை வச்சுக்கிறேன், ஓகேவா?
வச்சுக்கிறியா?
அதாவது கள்ள பொண்டாட்டியா உனக்கு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து என் கழுத்துல தாலி கட்டினா பொண்டாட்டியா வாழ்ந்தா பிரவீன் கூட மட்டும் தான் என்ன மனசு ஏத்துக்கும். ஆனா பிரவீனுக்கு தெரியாம நம்ம கள்ள காதல் பண்ணிக்கலாம், உனக்கு ஓகேவா?
அது தப்புங்க, அது தப்புங்க,
ஏ நீ என்னடா இதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிற? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் உன்னை வச்சுக்கிறேன்னு தானே சொல்றேன்.
தப்புங்க. அது
தப்பா?
அது தவறான வார்த்தை. இன்னொருத்தன் பொண்டாட்டியை போய் ஒருத்தன் தொடக்கூடாது, தவறு. பாவம், கடவுள் மேல இருந்து பார்த்துட்டு இருக்கோம், தெய்வம் பார்த்துட்டு இருக்கோம்.
அப்ப இவ்வளவு தூரம் சொல்லி அப்ப இவ்வளவு தூரம் சொல்றது தப்புன்னு சொல்றியல்ல, அப்ப நான் இன்னொரு மனசுல அவனை புருஷன் நினைச்சிருக்க பொண்ணை வந்து இப்படி பேச தப்பு தானே?
பெண் வந்து
இனிமே நான் அதை புரிஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாம இரு. நான் அவரை லவ் பண்றேன்னு சொல்றேன், அவர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றேன், நீ வரத உன்னை வச்சுக்கிறேன்னு சொல்றேன், நீ வச்சுக்கிறதுக்கு தப்புன்னு சொல்றியல்ல. அப்படி தயவு செஞ்சு மன உளைச்சல் ஆளாக்காத. இனிமேல் எனக்கு Love Torture கொடுக்காத, சரியா? நான் அக்கான்னு கூப்பிடு.
சொல்றியே திவ்யா பொண்டாட்டி, ஏ வைடி, ஏ divya kallachi அப்படின்னு சொல்ல மாட்டேன். நானும் ஒரு வாண்டையார் தான், இருந்தாலும் திவ்யா சரி பாரு அப்புறம் கூப்பிடுறேன்.
போ.
சரியா?
டேய் நான் பிரவீன் தாண்டா லவ் பண்றேன், நீ மூட்டு வைடா,
ஹலோ, ஏய், ஏங்கிறது அன்பில், டீங்கிறது திவ்யா. அதை தான் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறேன். அதை கூட உனக்கு புரிஞ்சுக்கிற முடியலன்னா நீ எல்லாம் அறிவே இல்லாத ஜென்மம். புரியுதா? ஸ்டேட்டஸை பார்த்துட்டு கூப்பிடு.
மூட்டு வைடா,
அப்படியே இல்லை கட் பண்ண. ஏய், எத்தனை பேர் வந்தாலும் சரி, இந்த ஊரே தஞ்சாவூரே வந்தாலும் சரி, மரங்குளத்துல இருந்து வந்தாலும் சரி, சென்னையில இருந்து பெரிய பேர் வந்தாருன்னா, கார்த்தி வந்தாருன்னா, எத்தனை பேர் வந்தாலும் திவ்யா தூக்குறது தூக்குறது தான்.
செருப்பு பிஞ்சிரும் இருடா. இப்ப நீ பேசுனா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்டா. உன் மேல போய் நான் இப்ப ஈவன் சரி பண்ண கம்மியா கொடுக்கறேன், என் பேர் நான் மாத்தி வச்சிருக்கேன்டா.
ஏன் அப்படி பண்ணிடாத? ஐயோ திவ்யா, திவ்யா நடிகை, அப்படி பண்ணிடாத நடிகை.
கொம்மால நீ பேசுறத நான் உட்காந்து இன்னைக்கு எங்க உட்காந்து இன்னைக்கு பத்து பேர் என்ன சுத்தி கேமரா எடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், நான் உன்னை தூக்கி உள்ள வைக்கிறேன்டா. ஆயிரம் ரூபாய் வீசா இல்ல, எனக்கு வீசா இல்ல.
ஏன் ஹலோ, ஐயோ.
நீ பேசுறதெல்லாம் இங்க ரெக்கார்ட் ஆயிடுச்சா மைக்ல. உன் ஊருக்காரன் பாப்பாண்டா, உங்க ஆயா பாப்பாடா, உன் தங்கச்சி பாப்பாடா, உன் கூட பிறந்த பாப்பாடா, எல்லாரும் பாப்பாங்கடா. நீ ஜெயிலுக்கு போறது உறுதி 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 உறுதி. நீங்க நீங்க எந்த நாய் வந்து என்கிட்ட லவ் சொன்னாலும் நான் லவ் அக்செப்ட் பண்ண மாட்டேன். நான் மனசார ஒருத்தரை காதலிக்கிறேன், அவர் என்ன காதலிக்கிறாரு. இந்த நாய் சொல்றான் செவிடு மாதிரி இருக்காங்கிறான். அப்புறம் சொல்றான் என்னது உன் ஆளு வெடிகுண்டு போற மாதிரி இருக்கான், பாம்பேல இருந்து வந்த இந்திக்காரன் வடக்க மாதிரி இருக்காங்கிறான். என்னங்க நான் சாப்பாடு வாங்கி தரேன், கண்ட கண்டவன் வாங்கி சாப்பாடு ஊட்டுறத ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்தேன் பீச்சில் ஒரு பையன் கூட, அவன் தான் யாரும் நினைச்சான் போல, கண்ட கண்ட நாயெல்லாம் அவனுக்கு சோறு ஊட்டுதுங்கிறான். எவ்வளோ கொழுப்பு அவனுக்கு, திமுரு கண்ட கண்ட நாயான். ஸ்டேட்டஸ் வந்து நாய் மாதிரி பார்க்குறாங்க. பார்த்து எனக்கு ஆயிரம் பேர் சோறு ஊட்டுவாங்க. என்னோட ஃபேன்ஸாக இருக்கலாம், என்னோட லவ்வராக இருக்கலாம், இல்லை பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை பாய் பெஸ்டியாக இருக்கலாம். இவனுக்கு எங்கே வலிக்குது? இங்கே பாருங்க, போய் போட்டா இப்போ மாற்றிட்டு வந்துட்டாங்க ஸ்டேட்டஸில். இது என்னங்க ஜென்மம்? இது ஒரு மானங்கட ஜென்மம். தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் எனக்கு Love Torture கொடுக்காதீங்க ப்ளீஸ். இந்த சாப்டர் க்ளோஸ். அடுத்து தயவு செஞ்சு சொல்கிறேன், லவ் டார்ச்சரை எனக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய உலக அழகனே வந்தாலும் நானாக யாரையும் லவ் பண்ண மாட்டேன். எனக்கு ஏன்னா யாருக்கும் வேற மேலே எனக்கு லவ் வராது. எனக்கு என்னோட பிரவீன் மேலே தான் லவ் வரும். பிரவீன் மாமா I love you, நான் உங்களை காதலிக்கிறேன், என்னோட காதலை ஏற்றுக்கோங்க.